ஏங்க, எல்லாம் ஓகே தானே? எதுவும் மனமாற்றம்லாம் இல்லைல்ல?
இல்லைங்க, இனிமே நான் இங்க இருக்கிறதா இல்ல. நான் இங்க இருந்து கிளம்புறதுல எந்த மாற்றமும் இல்ல.
குட்டுங்க. சரி வந்துருங்க.
ஒரு நிமிஷம், நம்ம எப்படி இங்க இருந்து போக போறோம்?
அதோ உள்ளதான் அவ்வளவு கார் வச்சிருக்கீங்களே, அதுல ஒரு கார் எடுத்துட்டு கிளம்ப வேண்டியதான்.
ஏ, என்னது, எங்க கார்லயா? என்னங்க சொல்றீங்க?
எங்க எங்க பதறாதீங்க. நான் என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி என் கார்ல ஒரு கார் எடுத்துட்டு வர சொல்லிட்டேன். அதுல தான் கிளம்புறோம். நீங்க ஒன்றும் பதட்டப்படாதீங்க. ஆ?
அப்பா, ஏங்க நீங்க வேற? நானே ஏற்கனவே எல்லாரும் குலதெய்வ கோயிலுக்கு கிளம்பும் போது என்னையும் கூட்டிட்டு போயிருவாங்களோன்னு பயந்துகிட்டே இருந்தேன். நல்ல வேளை இப்படி எதுவும் நடக்கல. ஆனா எல்லாருமே இப்ப கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
சரிங்க, நான் அதுக்குள்ள என்னோட பிளானை சொல்லிடுறேன். என் ஃப்ரெண்டு கார் எடுத்துட்டு வந்துருவான். அது இந்த தெருமுனையில நிற்கும். வீட்டுல எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம், அதாவது ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கு மேல எல்லாரும் நல்லா டீப் ஸ்லீப் போனதுக்கு அப்புறம் அப்படியே மெதுவா அமைதியா கிளம்பி வந்துருங்க. நான் தூங்காம தான் இருப்பேன்.